வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, சிலிண்டர் வாங்குவதில் கெடுபிடி, இனி இவர்களுக்கு சிலிண்டர் வழங்கப்படாது, அது இல்லாமல் மானியம் மற்றும் சிலிண்டர் ரத்து, அது என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா வீடுகளில் வந்து அனைவருமே சிலிண்டர் வந்து பயன்படுத்திட்டு வரோம். அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலிண்டர் முடிஞ்சதுக்கப்புறம் மற்றொரு சிலிண்டர் நம்ம வந்து புக் செய்து வாங்கி கொண்டு இருக்கிறோம். அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா மத்திய அரசு வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு ஆண்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து 1 முதல் 12 சிலிண்டர் வரைக்கும் தான் நம்மளால் வாங்க முடியும். அது மட்டும் இல்லாமல் அதற்கு தான் நமக்கு மானியம் வழங்கப்படுகிறது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்நிலையில் வந்து பார்த்திங்கன்னா சிலிண்டர் பெறுவதில் வந்து புதிய கட்டுப்பாடு ஒன்றை வந்து கொண்டு வரப்பட்டுள்ளதாக தகவல் சொல்லியிருக்காங்க. அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியன் ஆயில் கார்பரேஷன் வந்து ஆண்டிற்கு 15 சிலிண்டர்களுக்கு மேல் வாங்குபவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா குறுஞ்செய்தி ஒன்று வந்து அனுப்பிட்டு வராங்க. அதாவது பார்த்திங்கன்னா பதிவு ஏற்றுக்கொள்ளப்படாது அப்படிங்கிற மாதிரி அனுப்பிச்சிட்டு வராங்க. வீட்டு உபயோக சிலிண்டர் வேறு காரணங்களுக்கு பயன்படுத்துவதை தடுக்கவே இந்த முடிவை எடுத்துள்ளதாகவும் இந்தியன் ஆயில் நிறுவனம் தெரிவித்துள்ளது சொல்லியிருக்காங்க. மேலும் வந்து பதிவு கோரிக்கை நிராகரிக்கப்பட்டவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அருகில் உள்ள கேஸ் ஏஜென்சிக்கு சென்று உரிய காரணத்தை எழுதி கொடுத்தா மட்டுமே தான் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு சிலிண்டர் பெற்றுக்கொள்ள முடியும் என தெரிவிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா நிறைய பேர் சிலிண்டர் வாங்கி வெளியில் வித்துறாங்க அப்படிங்கிறதுனால வருஷத்துக்கு 15 சிலிண்டர் வரைக்கும் தான் வாங்க முடியும். அதுக்கு மேலே வாங்குறவங்க வந்து பார்த்திங்கன்னா சிலிண்டர் புக்கிங் வந்து எடுத்துக்கொள்ளப்படாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி 12 சிலிண்டர் வரைக்கும் தான் மானியம் கொடுக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நீங்கள் 15 சிலிண்டருக்கு மேலே வாங்கணும்னா நீங்கள் சிலிண்டர் ஆஃபீஸ்லேயே போயிட்டு உங்களோட புக்கிங் வந்து நீங்கள் அங்கே நேரடியாக புக் பண்ணிட்டு அது இல்லாமல் அதுக்கு என்ன காரணங்கிறத ரிட்டர்ன் ஸ்டேட்மெண்ட்டாக நீங்கள் எழுதி கொடுத்தா தான் உங்களால் சிலிண்டர் வாங்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் மக்களே இப்போதைக்கு வந்து முக்கியமான பயனுள்ள தகவல். இது போன்ற பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்குமே ஷேர் பண்ணிவிடுங்க. நன்றி மக்களே, இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.
I don't understand your jokes, man.
Because it's not a joke. முன்ன பின்ன தெரியாத ஒரு பையனுக்காக விடுற அந்த மனசு இருக்க, அதான் கடவுள்.
Subscribe.